Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தூதுவளை குழம்பு எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். தூதுவளை வந்து ஜென்ரலாக ரசம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்ருப்பீங்க. அதை வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் தூதுவளை குழம்பாக செஞ்சு சாப்பிட போகிறோம். தூதுவளையெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றது தெரியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டான ஜென்ரலாக தூதுவளையெல்லாம் வந்து நம்ம மருந்தாக செஞ்சு கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி குழம்பாக செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பராக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நல்லா ஹெல்த்தியான முறையில் இந்த குழம்பு ரெசிபி வந்து பண்ண போகிறோம். இது மாதத்தில் ஒரு 2 தடவை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு சளி தொந்தரவே இல்லாத அளவுக்கு நல்லா க்யூர் பண்ணிவிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்துக்குமே நான் நல்லெண்ணெய் சேர்த்துட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நல்லா ஒரு பெரிய இந்த அளவுக்கு ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே அந்த ஒரே ஸ்பூனில் தான் அளவு எடுத்திருக்கேன். ஏன்னா அளவுகள் எல்லாமே கூட போயிடுச்சுன்னாக்கா உங்களுக்கு வந்து மிளகு இதெல்லாம் காட்டம் ரொம்ப கூட போயிடக்கூடாது. ஸோ அதனால் இதே அளவுகளை நம்ம வந்து சேர்த்து பண்ணலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து சேர்த்துருக்கேன். மல்லி வந்து அதுலேயே பார்த்திங்கன்னா இதே அளவு ஸ்பூன்லேயே மல்லி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்து இதை நல்லா வந்து நல்லா சட சடன்னு பொரிஞ்ச அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. தீச்சிராத அளவுக்கு நல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். இது நீங்கள் மந்த்லி ஒரு 2 தடவை இந்த மாதிரி சளி தொந்தரவு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி சளி இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சளி தொந்தரவு, தும்மல் இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் மந்த்லி ஒரு 2 தடவை இந்த மாதிரி குழம்பாக செஞ்சு கொடுத்தீங்க குழம்பும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நல்லா இந்த குழம்பையும் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சு சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். எல்லாமே நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். உடம்பு சளி ஜுரம் இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு நமக்கு வந்து நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதெல்லாம் முன்னாடியே சாப்பிட்டுக்கலாம். தூதுவளை பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா பிச்சு எடுத்துட்டோம். இலைகள் மட்டும் எடுத்திருக்கோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது நல்லா வறுப்பட்டுருச்சு. வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம தூதுவளையை வந்து நம்ம அதில் இலையை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி நல்லா வறுத்து விட்டுடலாம். முள் மட்டும் இருக்கும். ஸோ அந்த முள்ளை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இலைகளை மட்டும் எடுத்து முள் இல்லாத அளவுக்கு சும்மா பொடி முள்ளெல்லாம் ஒன்றும் பண்ணாது உங்களுக்கு. கொஞ்சம் ரொம்ப மொத்தமான முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதையும் நல்லா இதோடு சேர்த்து இந்த நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த பொருட்களோடு சேர்த்து நல்லா இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி இல்லாத அளவுக்கு, கொஞ்சம் தண்ணியில் தான் வாஷ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு நம்ம எல்லா பொருள்களும் வந்து அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் வந்து ஒரு 5 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா துருவின தேங்காவாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா அதையும் லைட்டாக போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க.
நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இதை நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ஸோ தேங்காய் துருவல் நல்லா போட்டு இந்தளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ அதை நல்லா ஆறட்டும். இது தனியாக ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ குழம்பு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா நல்லெண்ணெய் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து நல்லது உடம்புக்கு. ஸோ தாராளமாக நல்லெண்ணெய் அல்லது நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கடுகு, வெள்ளை உளுந்து எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெந்தயம் அதையும் சேர்த்துருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாமே சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சளி இல்லாமல் பர்மனெண்ட்டாக சளி சொல்யூஷன் கொடுக்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் மந்த்லி ஒரு 2 தடவை இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு நல்லா பலன் கொடுக்கும். அது சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் முழுசாகவே நல்லா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு வந்து நல்ல 20 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் இன்னும் கூடுதலாக சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பூண்டாக சேர்த்துக்கோங்க. அந்த பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இது வந்து இந்த சின்ன பூண்டு வந்து நல்லா ஒரு 20 பல் அளவுக்கு பூண்டு, 3 தக்காளி, இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எல்லாம் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கும் போதே பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் நல்லா வந்து நல்லா வெந்துடும். ஸோ நல்லா வந்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டாச்சு. இப்போ புளி வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நல்லா ஊற போட்டுட்டு நல்லா அதையும் கரைச்சிட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் நான் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்போதும் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ புளிப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ எதனா தேவைன்னா இப்போ புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பொருட்களும் நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சிருந்த பொருள்லாம் இப்போ தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம புளி இந்த லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு புளியெல்லாம் ஊற்றியாச்சு. மிளகாத்தூள் உப்பு எல்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டையும் அதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அதை இந்த கீரை பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து இதிலேயே சேர்த்துட்டேன்.
புளிப்பு பார்த்துக்கங்க. புளிப்பு எதுவும் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம கூடுதலாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சமாக தான் அந்த குழம்பு வைக்கணும், நீங்கள் நிறைய வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த அளவுக்கு குழம்பு வந்து போதுமானது. நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா தள தள தளன்னு கொதிச்சிருச்சு. மேலே லைட்டாக நுரைச்சி வரும். அதனால் நான் கரண்டியை வச்சு லைட்டாக நம்ம வந்து எல்லா பக்கமும் இப்படி கிளறி விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த நுரைச்சிருக்கிற பகுதியெல்லாம் உங்களுக்கு நல்லா போயிடும். ஸோ அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அதுக்கு நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே லைட்டாக கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான தூதுவளை குழம்பு வந்து தயாராகிடுங்க. நல்லா பாருங்கள், நேரம் ஆக ஆக நல்லா இந்த பதத்துக்கு நமக்கு வந்து நல்ல குழம்பும் நல்லா கெட்டியாக அப்படியே வந்துடும். ஸோ நல்லா சூடான சாதத்தில் அப்படியே நல்லா இதை ஊற்றி கொஞ்சமாக பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாள்பட்ட சளி எவ்வளோ நாளும் சில பேர் சளியில் வந்து அவஸ்தைப்பட்டே இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தேன், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை நம்ம அடுத்த பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணி வச்சாச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சளி வந்து அடிக்கடி சளி தொந்தரவு சில பேருக்கு சளி அடிக்கடி பிடிச்சிட்டே இருக்கும். இல்லைன்னா சில பேர்த்துக்கு சின்ன குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சளி நெஞ்சு சளி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த குழம்பு வந்து கொஞ்சோண்டு சாதத்தில் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சி ஒரு 4 வாய் கொடுத்தீங்கன்னா கூட பசங்களுக்கு வந்து இந்த தொந்தரவு வந்து இருக்காது. பட் எந்த ப்ராப்ளமே வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றது வந்து வேஸ்ட்டு தான். முதல்லயே நம்ம உணவுகளில் இதெல்லாம் சேர்த்துட்டே வந்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் இருக்குது. வீட்டில் இருக்க வச்ச பொருட்கள் வச்சு நம்ம வந்து எல்லா ரெசிபீஸும் போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.